கோயில். ஆ ஹாய் அண்ணா, நீங்கள் மாலை வணக்கம் அப்படிதானே? நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏதாவது பிழை இருந்தால் பொறுத்துக்குங்க. வணக்கம் உறவுகளே, வந்த உறவுகளுக்கு நன்றி. கண்டிப்பாக பேசுங்க, உங்களோட நான் பேச உள்ளேன். தொடர்ந்து பேசுங்க. அதை திரும்ப போட்டிங்களா? வணக்கம் அண்ணா, இனிய மாலை வணக்கம். ஓகே ஓகே ஓகே, இனிய ஆ ஆ ஆ ஆ ஓகே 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 ஓகே. அந்த இனியன்னு உள்ள வார்த்தையை நான் படிக்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டேன். ஆ இனிய. Okay sir, okay sir, thank you thank you thank you thank you. வாங்க நாகராஜன் அக்ஷயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். நாகராஜா, உனக்கு உனக்கு நான் ஸ்பேனர் கொடுத்துருக்குறேன், சரியா? நீ மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு, உனக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, சரியா? அன்பு சகோதரா, உங்களுக்கும் ஸ்பேனர் கொடுத்துருக்கேன், நீங்களும் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. மீண்டும் தொடர்ந்து பயணிங்க. இது நம்ம மெயின் ரோட்டில் தான் நிற்கிறோம். ம் மெயின் ரோடு தான். பின்ன இந்த பகுதி கொஞ்சம் ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும்.
என்ன யாருக்குமே ஸ்பேனர் வந்து சப்போர்ட் ஆகலையா? நாகராஜா ஒரு பதிவு போடு, உன்னோட ஐடி வந்து ப்ளூ கலர் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு. ஆ okay Nagarajan, okay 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 okay. ஆ சிறப்பு சிறப்பு. இது அன்புன்னு இருக்கிறவங்க வந்து சேனல், வேறு யார் சேனல்? புயல் சேனல், வேற ஆசிக் சகோதரன் இல்லை, தமிழ் ஃபுட்டு சேனல். இப்படி நீ வந்து அவங்கவுங்க ஐடியில் நீ கை வைக்கும்போது அவங்க ஐடி உங்க உனக்கு வரும். கோ டு சேனல் அப்படின்னு காட்டும். கோ டு சேனலில் போயிட்டேன்னா அவங்களோட ஐடி வந்து உங்களுக்கு பட்டுரும். சரியா? நீ அவங்கள சப்போர்ட் பண்ண, அவங்களும் கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என் அன்பு நேரலை உறவுகளே, அக்ஷயா நாகராஜன் என்ற அன்பு சகோதரர் என் கிராமத்தை சேர்ந்தவர். அவர் ஒரு சேனல் தொடங்கியிருக்கிறார். அவருக்கும் நாம் ஆதரவு கொடுப்போம். சரியா? கண்டிப்பாக எல்லாரும் ஆதரவு கொடுங்க.